அன்புமணியை சமாதானம் செய்வதற்கு நடிகர் சரத்குமார் அவர் வீட்டுக்கு சென்று சந்தித்திருப்பதாக தகவல். அதிமுக தரப்பு கடும் அதிருப்தி. குறிப்பாக அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சி வி சண்முகத்தை கூப்பிட்டு என்ன ஆச்சு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எத்தனை கொடுக்கிறீர்களோ அத்தனை இடங்கள் எங்களுக்கு தரணும். குஷ்பு அவர்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போச்சா, ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு. அம்பிகாவுடைய ட்விட்டுக்கு பலர் வந்து டேக் பண்ணி நன்றி மேடம் நன்றி மேடம்ங்கிறாங்க. அண்ணாமலையை எதிர்த்து களமிறங்கி திமுக ஜெயிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் விரும்புகிறார். புதுமுகங்கள் என்று பார்த்தால் கடலூரில் நாசே ராமச்சந்திரன், மயிலாடுதுறை தொகுதியில் வக்கீல் பிரிவு சேர்ந்த சுதா என்பவருக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். நீங்கள் சண்டை போட்டு மயிலாடுதுறை வாங்குங்கன்னு இசக்கி சுப்பையா அவரை வந்து சூடேற்றி விடுறாருன்னு ஒரே அமக்கலமாக இருக்குது காங்கிரஸில். இந்த பொன்முடி அவர்களுடைய ஃபைல், சபாநாயகர் அனுப்பிய அந்த குறிப்பு தீர்ப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு டெல்லி சென்று அட்டார்னி ஜெனரல், சொலிசிட்டர் ஜெனரல், டெல்லியில் இருக்கிற சட்ட ஆலோசகர்களிடம் ஆலோசனை பெற்ற பிறகுதான் இந்த விஷயத்துக்கு முடிவு சொல்வார் என்று தெரிகிறது. இது கவர்னர் வட்டாரம் சொன்னது.
Black and white election exclusive நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமக கூட்டணி விவகாரம் குறித்து முடிவு பண்ணிட்டாங்களா சார்? செட்டில் ஆயிடுச்சா? என்ன நிலவரம் சார்?
பாஜகவோட தான் தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவிகிதம் அங்கே தான் போய் சேரப்போவதாக தகவல். இதற்காக இரண்டு மத்திய அமைச்சர்கள் வி கே சிங், கிஷன் ரெட்டி அவங்களுடைய விமான பயணத்தை ரத்து செய்துவிட்டு சென்னை கிண்டி ஐடிசி சோழா ஹோட்டலில் தங்கியிருப்பதாக தகவல். ஆனாலும் அன்புமணி ராமதாஸ் வைத்த நிபந்தனையை பாஜக இன்னும் பூர்த்தி செய்யலைன்னு சொல்கிறாங்க. இன்று மாலை மூன்றிலிருந்து ஐந்தரை மணிக்குள் இந்த சந்திப்பு நடந்திருக்க வேண்டியது. அவங்களுடைய இரவு விமானம் தடைபட்டிருப்பதாக பாஜக வட்டாரர் சொல்கிறார்கள். அன்புமணியை சமாதானம் செய்வதற்கு நடிகர் சரத்குமார் அவர் வீட்டுக்கு சென்று சந்தித்திருப்பதாக தகவல்.
பாஜகவில் இப்போ சேர்ந்த சரத்குமாரை பேச்சுவார்த்தைக்கு அனுப்புகிறாங்களா சார்?
ஆமாம், அவர் பாஜக உறுப்பினர் ஆயிட்டார்ல, பாஜக தலைவர் ஆயிட்டார்ல, தேசிய அளவில் அவருக்கு பொறுப்புகள் காத்திருக்கிறது அப்படின்னு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்கிறாரே, அவர் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நபராக பார்க்கப்படுகிறார். ஏதோ ஒரு நட்பு ரீதியாக கூட அமைச்சிருக்கலாம். ஆனால் சமாதானம் செய்ய போனது சரத்குமார், அது உறுதி. ஏதோ ஒரு கோபத்தில் இருக்கிறார். அவர் கேட்ட அந்த கோரிக்கை நிறைவேற்றுவதற்கு பாஜக சில விஷயங்களை சொல்கிறாங்க. அவசரப்படாதீங்க, நீங்கள் வைக்கிற கோரிக்கை டெல்லியில் சொல்லி வாங்க முடியாது, டிமாண்ட் பண்ணி வாங்க முடியாது. ஸோ அதனால் வாங்க பார்த்துக்கலாங்கிறாங்க. இவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க தெரியல. இதுக்கிடையில் அதிமுக தரப்பு கடும் அதிருப்தி. குறிப்பாக அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சி வி சண்முகத்தை கூப்பிட்டு என்ன ஆச்சு, என்ன ரெண்டு முறை போய் நேராக பேசுனீங்க, டெய்லி ஃபோனில் டச்சில் இருக்கீங்க, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு. இல்லைண்ணே நேற்று கூட பேசினேன், ஒரே ஒரு நாள் டைம் கேட்டார், என்னுடைய மகனை கன்வின்ஸ் செய்ய முடியவில்லை, ஒரு நாள் பொறுத்துருங்க, அன்புமணி கன்வின்ஸ் ஆகிட்டோம், என் பக்கம் வந்துட்டாருன்னா நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு டாக்டர் ராமதாஸ் சொன்னாருன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி ட்ரை பண்ணிங்களான்னு கேட்டிருக்காரு காலைல. நேற்று இரவிலிருந்து, அதாவது தைலாபுரத்து சந்திப்பு நடந்த மாலையிலிருந்து டாக்டர் ராமதாஸுடைய phone not reachable. C V Shanmugam phone பல அவங்க சர்க்கிள், அவர் ஃபோன் மட்டும் இல்லை, பல நம்பருக்கு அடிக்கிறார் சி வி சண்முகம். அந்த அழைப்பு தைலாபுரத்தில் இருப்பதால் ஏற்க முடியவில்லை, கட் செய்கிறார்கள், not reachable. So பெரிய அதிருப்தி, ஏமாற்றம், விரக்தியில் இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
ஓபிஎஸ் டிடிவிக்கு பாரதிய ஜனதா எத்தனை சீட் கொடுக்குறாங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்களா?
அதுவும் இந்த பாமக செய்தியோட தொடர்புடையதாக இருக்குது. அவங்க போய் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இரவு பதினொன்றரை மணிக்கு வர்றார் ஐடிசி சோழாக்கு, யார்? டிடிவி.
டிடிவி.
அதற்கு முன்பாக ஓபிஎஸ் வந்து விட்டார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு அணியாக சேர்ந்து செயல்படுகிறார்கள். அதில் என்னென்னா, ஓபிஎஸ்க்கு இரண்டு சீட்டு, டிடிவிக்கு மூணு சீட்டுன்னு சொல்லிட்டாங்க. மொத்தம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஐந்து சீட்டு. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன கேட்குறாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எத்தனை கொடுக்கிறீர்களோ அத்தனை இடங்கள் எங்களுக்கு தரணும். காரணம், நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்சியாக பார்க்கலாம், ஆனால் எங்களுடைய செல்வாக்கு அதை விட அதிகம். அவங்க வெறும் வட மாவட்டங்களில் மட்டும்தான் அவங்களுக்கு ஓட் பேங்க் இருக்குது. எங்களுக்கு அப்படி அல்ல. டெல்டாவில் இருக்குது, சவுத்தில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சென்னை, திருவள்ளூர் புறநகர் பகுதியில் எங்களுடைய வாக்கு வலிமை இருக்கிறது. ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து கொடுத்தால் எங்களுக்கும் பத்து கொடுக்கணும், அவங்களுக்கு ஒன்பது கொடுத்தால் எங்களுக்கு ஒன்பது கொடுக்கணும். பாஜகவுக்கு பெரிய திருகுவலி. இது என்னோட புது ட்ரெண்டாக இருக்குது, நம்ம தனித்தனியாக டீல் பண்ணோன்னா கம்பேர் பண்ணுறாங்களேன்னு. எனக்கு தெரிந்தவரை ஓபிஎஸ்க்கு மூன்று, டிடிவிக்கு நான்கு இடம் கிடைக்கலாம் என்று கருது. ஏழு, ரெண்டு பேரும் சேர்த்து ஏழு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாட்டாளி மக்கள் கட்சி வந்தால் ஒன்பது இடங்கள் கேட்கிறார்கள், அதுவுமே ஒன்பது கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏழு அல்லது எட்டு முடியும். ஏன்னா ராஜ்யசபா இல்லைன்றது முடிவாயிடுச்சு. ஏன்னா இந்த ராஜ்யசபா இஷ்யூ தானே எல்லாத்துலேயும் நிற்குது. அதனால் எனக்கு தெரிஞ்ச பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எட்டில் முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தேமுதிக அதிமுகவுடன் கூட்டணி இன்னும் முடிவாகலையே, இன்னும் முடிவில் இருக்காங்க. ஆனால் அதுக்குள்ள பிரேமலதா விஜயகாந்த் கேரளாவுக்கு திடீர் விசிட் போயிருக்காங்கன்றாங்களே, என்ன விஷயம் சார்?
அதிமுக தேமுதிக கூட்டணி பேச்சுவார்த்தை இன்று முடிவடைய வேண்டியது, அல்லது நாளை முடிந்துவிடும் என்று எதிர்பார்க்கிறேன். அவங்களும் ராஜ்யசபா சீட்டில் தான் நிற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கிற ராஜ்யசபா சீட்டை தரேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை நேற்று பேசணும். அந்த அம்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போதே எங்களிடம் ஒரு எம்பி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். வேறு வழி இல்லை, நாங்கள் நின்று ஜெயிக்க முடியாது, ஒத்துக்கிறோம். எங்களுக்கு ஒரு எம்பி கொடுங்க, தமிழ்நாடு முழுவதும் பரவலாக எங்களுடைய வாக்கு வங்கி இரண்டோ மூன்றோ உங்களுக்கு கிடைக்க போகுது, தொகுதிக்கு பத்தாயிரமோ அஞ்சாயிரமோ கிடைக்க போகுது, எங்களுக்கு ஒரு எம்பி கொடுங்க, நாங்கள் அந்த எம்பி வச்சுக்கிட்டு நாங்கள் உங்ககிட்ட வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் பேசுவதற்கு வசதியாக இருக்குன்றாங்க. இந்த கேரளா விஜயம் எதுக்காக போயிருக்காங்கன்னா, கண்ணூரில் ஒரு ஜோதிடர் இருப்பதாக தகவல். தமிழ்நாடு ஜோதிடர்கள் கைவிட்டு விட்டார்களா? ஆனால் ஆக்சுவலாக விஜயகாந்த் வந்து தமிழ்நாடு ஜோதிடர்கள் தான் கேட்பார். நிறைய விஷயங்களில் அவருக்கு ஜோதிட நம்பிக்கை உண்டு. அதனால் வந்து மூன்று நான்கு ஜோதிடர்களை சந்திப்பார், பேசுவார். ஆனால் இந்த முறை முதல் முறையாக பிரேமலதா விஜயகாந்த் கண்ணூருக்கு போயிருக்காங்க. கண்ணூரில் ஒரு ஜோதிடர் என்று அப்பாயின்மெண்ட் வாங்கி ஏதோ கேட்டுக்கொண்டு வருவதாக தகவல். அதன் பேரில் தான் அதிமுக ஒப்பந்தம் வருமா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி ரிவர்ஸ் எடுப்பாங்களான்னு தெரியல.
இப்போ கண்ணூர் ஜோதிடர் சொல்கிறத வச்சு தான் கூட்டணி அவங்களுடைய முடிவு இருக்கும்.
அப்படி தான் நினைக்கிறேன்.
மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுல குஷ்பு ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அது பெரிய சர்ச்சையை வெடிச்சிருக்குது. பல்வேறு இடங்களில் போராட்டங்கள் குஷ்புவுக்கு எதிராக திமுகவினர் நடத்திட்டு இருக்கிறாங்க. இதன் நிலையில் நடிகை அம்பிகா வந்து குஷ்புவுக்கு எதிராக ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காங்க ட்விட்டரில். இது மாதிரி கொச்சைப்படுத்தக்கூடாது, ஐந்து ரூபாய் என்றாலும் உதவிதானே அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு மனம் இருந்தால் வாழ்த்துங்க, இல்லைன்னா எதுவும் பேசாமல் இருங்கன்றாங்க. திடீர்னு அம்பிகா வேற களத்தில் குதிக்கிறாங்களே, என்ன விஷயம்?
இரண்டு தினங்களுக்கு முன்பு இந்த போதைப்பொருள் விவகாரத்திற்காக ஆர்ப்பாட்டம் நடத்த போன குஷ்பு அவர்கள் திருவள்ளூரில் பேசும்போது, ஆயிரம் ரூபாய் கொடுத்தா போச்சா, ஆயிரம் ரூபாய் பிச்சை காசு, நீங்கள் டாஸ்மாக் கடைகளை ஒழிங்களேன், டாஸ்மாக் கடை ஒழிச்சா மகளிர்லாம் சந்தோஷப்படுவாங்க, அதனால் அவங்களுக்கு பல ஆயிரம் ரூபாய் சேமிப்பு கிடைக்கும், இந்த ஆயிரம் ரூபாய் பெரிய விஷயம் இல்லை, இது பிச்சை போடுற மாதிரி, இதுக்கெல்லாம் ஓட்டு விழாதுன்னு பேசிட்டாங்க. இதுக்காக தான் இப்போ திமுக வரிஞ்சு கட்டிக்கிட்டு இணையதளத்தில் வெளு வெளுன்னு வெளுத்துட்டு இருக்காங்க. அந்த அம்மாவை எதிர்த்து கொடும்பாவி கொளுத்துறது பெரும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதற்குத்தான் நடிகை அம்பிகா கருத்து தெரிவித்திருக்கார். அதிமுகவில் உறுப்பினராக சேர்ந்தவர் அம்பிகா. அதன் பிறகு எந்த கட்சியில் இருக்காங்கன்னு இப்போ தெரியல, உறுப்பினர் கார்டு புதுப்பிச்சிட்டாங்களான்னு தெரியாது. ரொம்ப நாள் கழித்து இப்படி ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். அது வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, உதவி செய்கிற போது அதை நீங்கள் பாராட்ட வேண்டும். பாராட்டுவதற்கு மனமில்லை என்றால் அதை பற்றி பேசக்கூடாது. ஒரு ஐந்து ரூபாய் உதவி என்றாலும் நீங்கள் வந்து அது உண்மையிலே மதிக்கத்தக்கதுன்னு பேசியிருக்காங்க. அதுக்கு அம்பிகாவுடைய ட்விட்டுக்கு பலர் வந்து டேக் பண்ணி நன்றி மேடம் நன்றி மேடம்ங்கிறாங்க. அதில் திமுக மகளிர் அணிகள் வந்து நடிகை அம்பிகாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஏதோ அந்த அம்மா எந்த கட்சியில் இருக்கான்னு தெரியாமல் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒருவேளை இதை பார்த்துட்டு திமுக அம்பிகாவை பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாம் பயன்படுத்தலாம். ஏனென்றால் கமல் மீது மிகுந்த அபிமானம் கொண்டவர் நடிகை அம்பிகா. எப்போவுமே மேடையில் எது எந்த விஷயம் பேசினாலும் டிவி ஷோலாம் பார்த்தீங்கன்னா கமலை பற்றி ரொம்ப புலங்காகிதப்படுவார்கள். அந்த வகையில் நடிகை அம்பிகாவை திமுக பயன்படுத்துமான்னு தெரியாது. இந்த ட்விட்டரில் வந்து dmk பீப்புள் அந்த அம்மாவை கொண்டாடுவதை பார்க்கும்போது திமுக ஐடி விங்கோ இல்லை ஏதாவது ஒரு விங்கு அந்த அம்மாவை கையில் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
சார், கோவையில் அண்ணாமலை போட்டியிட போகிறதா நம்ம நம்மளும் எக்ஸ்க்ளூசிவ் நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறோம். அது உறுதியாயிடுச்சா? அப்படின்னா அவருக்கு எதிராக போட்டியிட போகிறது, ஏன்னா கம்யூனிஸ்டுக்கு இடம் கொடுக்கல, திமுகவில் அப்படி ஒரு வலிமையான கேண்டிடேட்டை அடையாளம் கண்டாட்ட
அண்ணாமலை போட்டி நூற்றுக்கு நூறு உறுதியாகிவிட்டது. அவர் அதற்கான வார் ரூம் செட் பண்ணிட்டாருங்க. கோயம்புத்தூரில் மூணு வார் ரூம் செட் பண்ணுறார். ஆறு எம் எம்எல்ஏ தொகுதியில் ரெண்டு எம்எல்ஏ தொகுதிக்கு ஒரு வார் ரூம். அதாவது பப்ளிக் இஷ்யூ எப்படி டீல் பண்ணணும், எப்படி கவுண்டர் கொடுக்கணும், எப்படி வேலை பார்க்கணும், இந்த நமக்கு வேலை செய்கிற அந்த தொண்டர்களை எப்படி ஒருங்கிணைப்பது, இந்த விஷயங்களை இறங்கி செஞ்சிட்ருக்காங்க. அண்ணாமலை எதிர்க்க யார் திமுகவில் சரியான ஆட்கள் என்று இன்னும் வந்து முடிவெடுக்கவில்லை, தயக்கப்படுகிறார்கள். அங்கே வந்து ஏற்கனவே யார் வலிமையான கேண்டிடேட்னா யாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு கோயம்புத்தூர்ல இல்லை. ஏன்னா பத்தாண்டு காலமாக கோயம்புத்தூர் அந்த மேற்கு மண்டலமே வந்து திமுக வந்து ரொம்ப சோம்பி கிடக்கிறது. இப்போ வந்து அந்த மாவட்டத்தை வந்து கண்காணி பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருப்பவர் அமைச்சர் முத்துசாமி அவர்கள். அந்த மேற்கு மண்டலத்துக்கு செந்தில் பாலாஜி சிறை சென்ற பிறகு முத்துசாமி தான் கவனிச்சிட்டு இருக்காரு. கூடுதலாக அமைச்சர் உதயநிதி பொறுப்பில் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அங்கே வந்து பொங்கலூர் பழனிசாமியுடைய மகன் பைந்தமிழ் பாரி அவர் சீட்டு கேட்பார். அவருடைய மருமகன் பொங்கலூர் பழனிசாமியுடைய மருமகன் டாக்டர் கோகுல் மருத்துவர் அணியில் இருக்கார் திமுகவில், அவர் கேட்கலாம். அப்புறம் ஐடி விங்கில் பொறுப்பில் இருக்கிற மகேந்திரன், மக்கள் நீதி மய்யம் கமல் கட்சியிலிருந்து வந்தவர், அவர் கேட்கலாம்.
அங்கேருந்து போகலாம்.
இதற்கிடையில் தொண்டாமுத்தூரில் எஸ்பி வேலுமணி எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்த கார்த்திகேய சேனாதிபதி அவரை நிறுத்தலாம். இப்படிதான் பேச்சுக்கள் இருக்கிறது. இவர்களில் யார் வலிமையானவர்? அண்ணாமலையை எதிர்த்து களமிறங்கி திமுக ஜெயிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் விரும்புகிறார். அதற்காக தான் கம்யூனிஸ்ட் கூட நிறுத்தாமல் கம்யூனிஸ்ட்டை தள்ளி வச்சிருக்காங்க. ஏன்னா நம்ம அண்ணாமலை ஜெயிக்க வச்சிட்டோம்னா திமுகவுக்கு முப்பத்தி எட்டு இடங்கள் வெற்றி பெற்றாலும் ஒரு தொகுதி வெற்றி பெற்று விட்டால் அண்ணாமலையினுடைய ஆட்டம் தாங்க முடியாது. இந்த கேண்டிடேட் யாருன்னே உங்களுக்கு இன்னும் முடிவு பண்ணாதனால இந்த விஷயம் பாஜக வட்டாரத்துக்கு தெரிகிறது, அண்ணாமலை கேம்புக்கு தெரியுது. அண்ணாமலை டீம் என்ன சொல்லுதுன்னா, கோயம்புத்தூரில் நாங்கள் நிச்சய வெற்றி, இப்போதே வெற்றி பெற்று விட்டோம். ஏனென்றால் அண்ணாமலைக்கு எதிராக யார் வேட்பாளர் என்று திமுக முடிவெடுக்க முடியாமல் தடுமாறுகிறது. அண்ணாமலை நிச்சய வெற்றி என்று கொக்கரித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். திமுக எப்படி எடுத்துக்கொண்டு போய் வேட்பாளரை போட்டு ஜெயிக்க வைக்க போகிறாங்கன்னு தெரில. செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து வந்து விடுவார், அவர் வந்து சமாளிப்பார்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க திமுக. பட்டு செந்தில் பாலாஜி நம்பி திமுக இல்லை. அவர் செந்தில் பாலாஜி திமுகவுக்கு சமீபத்தில் வந்தவர். ஆனால் பத்தாண்டு காலமாக திமுகவில் கோயம்புத்தூரில் மேற்கு மண்டலத்தில் வலிமையான ஆட்கள் இல்லை என்ற ஏக்கம், இந்த அண்ணாமலையுடைய போட்டி எல்லாமே முதலமைச்சர் மு க ஸ்டாலினை தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக உதயநிதியும் தூங்க விடாமல் செய்து கொண்டிருக்கிறது. என்ன முடிவு எடுக்க போகிறாங்க தெரியல.
இந்த காங்கிரஸ் கட்சியில் வேட்பாளர் பட்டியலெல்லாம் தயாராகிடுச்சா? இதில் புதுமுகங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லை ஏற்கனவே போட்டியிட்டவங்க தான் மீண்டும் போட்டியிடுவாங்களா?
இல்லை, பழைய முகங்கள் வந்து திருவள்ளூர் ஜெயக்குமார் வாய்ப்பில்லைங்கிறாங்க, கிருஷ்ணகிரி செல்லக்குமார் வாய்ப்பு இல்லைன்னாங்க. ஆனால் அவர் டெல்லியில் உட்காந்துட்டு இருக்கார், சீட்டு வாங்கிட்டு வந்துடுவாருங்கிறாங்க. அப்புறம் விஷ்ணு பிரசாத்துக்கும் வாய்ப்பு இல்லைன்னு சொன்னாங்க. நம்ம ஏற்கனவே பேசுன மாதிரி கார்த்திக் சிதம்பரமும் மாணிக் தாகூருக்கும் போட்டியிட வாய்ப்பு கொடுக்கக்கூடாதுன்னு திமுக அடம் பிடிக்குது. காலில் விழுந்தால் கூட இந்த ரெண்டு பேருக்கு நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. பட் அவங்களும் ரெண்டு பேரும் டெல்லியில் உட்காந்துருக்காங்க, சீட்டு வாங்கிடுவாங்க. புதுமுகங்கள் என்று பார்த்தால் கடலூரில் நாசே ராமச்சந்திரன் அவர் வந்து வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அடுத்து மயிலாடுதுறை தொகுதியில் வக்கீல் பிரிவு சேர்ந்த சுதா என்பவருக்கு வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார்கள். ஆனால் இதில் என்னென்னா, திருச்சி மதிமுக போனால் திருநாவுக்கரசு அந்த மயிலாடுதுறை கேட்டு பெறுவார் என்று சொல்கிறார்கள். ஏனென்றால் திருச்சி வந்து வேண்டாம் என்று சொன்னதற்கே திமுக கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு செய்து திருநாவுக்கரசுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசுடைய சம்பந்தி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் இசக்கி சுப்பையா அவர் சம்பந்தியை ட்விஸ்ட் பண்ணி விட்றாரு, டியூன் பண்ணி விட்றாருன்னு சொல்கிறாங்க காங்கிரஸில். நீங்கள் விடாதீங்க, உங்கள் ஒருத்தருக்காக சீட்டு இல்லைன்னு சொல்லி சொல்கிறதுக்கு காங்கிரஸில் யாருக்கு தைரியம் இருக்குது? திமுக ஏன் அதை தடுக்குது? நீங்கள் சண்டை போட்டு மயிலாடுதுறை வாங்குங்கன்னு இசக்கி சுப்பையா அவரை வந்து சூடேற்றி விடுறாருன்னு ஒரே அமக்கலமாக இருக்குது காங்கிரஸில். காங்கிரஸ் கட்சி என்ன முடிவு எடுக்குன்னு உடனே சொல்வதற்கு யாராலையும் முடியாது.
திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு காலி அப்படின்னு சொல்லி சட்டப்பேரவை வெப்சைட்டில் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கும் அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இப்போ திடீர்னு மேல்முறையீடு வழக்கு உச்சநீதிமன்றத்தில் போயிருந்ததில் அதை ஸ்டே நிறுத்தி வச்சிருக்கிறாங்கன்னும் போது மீண்டும் திருக்கோவிலூர் இடம் வந்து காலி இல்லை அப்படின்ற மாதிரியான ஓடுது. அதுக்கப்புறம் அவர் எம்எல்ஏவும் ஆயிடுவார், அமைச்சரும் ஆயிடுவார் அப்படின்ற தகவலும் போயிட்டு இருக்குது. இப்போ திருக்கோவிலூர் தொகுதிக்கு என்ன நிலைமை சார்?
அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொன்முடி அவர்கள் அமைச்சராக மூன்றாண்டு காலம் கடந்து விட்டது. இந்த நேரத்தில் அவருக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வந்து அதில் சிக்கலாகி அவர் அமைச்சர் பதவி இழந்து எம்எல்ஏ பதவி இழந்து திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதி காலியிடம் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்த நிலையில் தான் வந்து அந்த அப்பீலில் ஹைகோர்ட்டுடைய தீர்ப்புக்கு ஸ்டே கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஹைகோர்ட்டு தீர்ப்புக்கு ஸ்டே கொடுத்ததால் அவர் மீண்டும் எம்எல்ஏவாக தொடருவார் என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ அது சம்பந்தமான ஒரு ஃபைல் வந்து சபாநாயகர் அப்பாவு அவர்கள் கவர்னர் ஆஃபீஸுக்கு அனுப்பிட்டாங்க. மதியம் ஒரு ஐந்து மணிக்கு அது சம்பந்தமாக கவர்னர் அவர்கள் விவாதம் நடத்தியிருக்கார். மீண்டும் அமைச்சராக போகிறாரான்னு டிவி ஃப்ளாஷ் நியூஸ் வந்த உடனே இன்னும் பரபரப்பு தொற்றி கொண்டிருக்கிறது. எனவே கவர்னர் பொன்முடி அவர்களுக்கு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைப்பாரா எதிர்பார்ப்பு எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் ஒரு தெளிவான ஒரு சட்ட ஆலோசனை பெறுவதற்கு கவர்னர் டெல்லி கிளம்புகிறார். நாளை காலை பதினான்காம் தேதி ஆறு முப்பது மணிக்கு டெல்லி கிளம்புகிற விமானத்தில் கவர்னருக்கு டிக்கெட் போடப்பட்டிருக்கிறது. இந்த பொன்முடி அவர்களுடைய ஃபைல், சபாநாயகர் அனுப்பிய அந்த குறிப்பு தீர்ப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு டெல்லி சென்று அட்டார்னி ஜெனரல், சொலிசிட்டர் ஜெனரல், டெல்லியில் இருக்கிற சட்ட ஆலோசகர்களிடம் ஆலோசனை பெற்ற பிறகுதான் இந்த விஷயத்துக்கு முடிவு சொல்வார் என்று தெரிகிறது. இது கவர்னர் வட்டாரம் சொன்னது. கவர்னர் மாளிகை வட்டாரத்தில் இப்படி சொன்ன உடனே தமிழக அரசும் இது வந்து உடனே நடக்கக்கூடிய விஷயம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. நாளை டெல்லி செல்கிற கவர்னர் என்ன முடிவோடு வரப்போகிறார்? இந்த தேர்தல் பரபரப்பில் அமைச்சர் பொன்முடி விவகாரமும் பரபரப்பாக பேசப்படும். அவர் எம்எல்ஏ ஆகிவிட்டு இந்த தேர்தல் அறிவிக்கிற நாளுக்குள்ளாக அல்லது தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஒரு அமைச்சராக வாய்ப்பு இருக்கிறது. பட் என்ன நடக்கப் போகிறது? உடனே அவர் அமைச்சராக போகிறாரா? ஏனென்றால் கவர்னருக்கும் அமைச்சராக இருந்த பொன்முடிக்கும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து நடந்து கொண்டிருக்கிறது. துணைவேந்தர் விவகாரத்தில் கவர்னர் சட்டமன்றத்தை விட்டு வெளியே போகும்போது பொன்முடி செய்த இந்த செய்கை, இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது அவர் மீண்டும் அமைச்சராகிவிடக்கூடாது என்று கவர்னர் ஆசைப்படலாம். ஆனால் சட்டம் என்ன சொல்ல போகிறது, எப்படி நடக்கப் போகிறது பார்ப்போம்.
நன்றி.
நன்றி.